காத்து எப்படி அடிக்கிறது, ஒரு பெரிய மரத்தையே புடுங்கி எறிஞ்சிருக்கு பாரு. கொஞ்சம் பயமா தான் கிடக்குது. என்ன கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு கடற்கரையில காத்து. என்ன விலை என்ன இது? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த காணொலியில் வந்து என்ன பார்க்க போகிறோம்டா, இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் சரியான மாதிரிக்கு மழை பெய்யுது, அதோட காற்றும் வித்தியாசமாக அடித்து கொண்டிருக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட தாளமுக்கம் காரணமாக வந்து இலங்கையின் பல்வேறு மாவட்டங்களுக்கு வந்து சிவப்பு எச்சரிக்கை, அதாவது வந்து அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு வந்து வழமைக்கு மாறாக வந்து மழையும் பெஞ்சு காற்றும் சரியான மாதிரிக்கு அடித்து கொண்டிருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் வந்து இன்றைக்கு நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் kaarainakar பகுதிக்கு வந்து உங்களை காணொலியில் கூட்டிக் கொண்டு அங்கே என்னென்ன நடக்குதுன்றதை இந்த காணொலி வழியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு kaarainakar பாலத்தடியில் வந்து கொஞ்சம் காற்று கூட அடிச்சு அலைகள் எல்லாம் கூட அடிக்கிறதாக அறிஞ்ச நாங்கள் அதை நாங்கள் இன்றைக்கு காட்ட போகிறோம். மற்றது வந்து இந்த காணொலியில் பார்க்குற மக்கள் வந்து கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். அதுக்காண்டி இந்த காணொலியில் பார்த்துட்டு பயப்பட்டு நீங்கள் டென்ஷன் அடைய தேவையில்லை. இருந்தாலும் வந்து இப்படியான சூழ்நிலையில் வந்து நீங்கள் கொஞ்சம் அவதானமாகவும் க கவனமாகவும் இருக்கணுன்றதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்வேன். இப்போ வாங்க நாங்கள் காணொலிக்குள்ளே போய் என்னென்ன நடக்குன்றதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிற்கிற இடம் வந்து பொன்னால பாலத்தில் நிற்கிறோம். பொன்னால பாலம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்குது. க யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாக்களுக்கு பொதுவாக தெரிஞ்சிருக்கும் இந்த இடம் வந்து, தெரியாதாக்களுக்காண்டி சொல்லிக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் சரியான மாதிரிக்கு மழையும் பெஞ்சு காற்றும் சரியாக அடிக்கிறத இந்த காணொலியை பார்க்க உங்களுக்கு பா தெரிய விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கோ, எந்த அளவு தூரம் வந்து இந்த தண்ணி வந்து கொந்தளிச்சு இந்த ரோட்டுக்கு வாரத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வாகனங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி சைட்டாக போகிறதையும் இந்த நேரத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. மற்றது இந்த வீதியால் பயணிக்கிற மக்களுக்கு வந்து ஒரு அன்பான வேண்டுகோள் என்னென்னு சொன்னால், வேகமாக இந்த வீதியால் போகாதீங்க தயவு செய்துன்னு சொன்னால், நாங்கள் இந்த காணொலி பதிவு செஞ்சு கொண்டு கேட்க கூட வந்து என்ன சொல்கிறது, காற்று தள்ளி கொண்டு நிற்குது. இந்த இடங்களில் போக வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போனீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்ன்றதை இந்த சொல்லிக்கொள்கிறேன். இந்த இலங்கையில் வந்து வங்காள விரிகுடாவில் வந்து ஏற்பட்ட தாளமுக்கத்தின் காரணத்தால் வந்து இலங்கையில் பல்வேறு தரப்பட்ட மாவட்டங்களுக்கு வந்து இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அதில் வந்து யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் நேற்றைய விட இன்றைக்கு கொஞ்சம் மழையும் காற்றும் கொஞ்சம் கூட அடிக்குது. பாருங்க எந்த அளவு தூரம் அந்த தண்ணி எல்லாம் எத்துப்படுதுன்றது.
இப்போ நாங்கள் காணொலி ஷூட் பண்ணி கொண்டு நிற்கிற டைம் வந்து ஒரு பன்னெண்டு மணி நினைக்கிறேன். இந்த டைமில் வந்து எப்படி இந்த வானம் வந்து இருட்டு போய் இருக்குது, சூரியனே காண கிடைக்கல. இது இன்றைக்கு இல்லை, நேற்றும் இப்படித்தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு தான் இந்த மழையும் காற்றும் கொஞ்சம் கூடுதலாக அடிக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த kaarainakar சும்மா அண்டாலே சும்மா நேரத்தில் மழை வந்தாலே இந்த kaarainakar வந்து பல இடங்கள் வந்து அந்த நீரில் மூழ்குறது. இன்றைக்கு வந்து இப்போ தான் மழை ஸ்டார்ட் பண்ணியிருக்குது. நாளை நாளண்டை தான் தெரியும் இந்த மழை தொடர்ச்சியாக பெஞ்சு இந்த வெள்ளம் பெருமா இல்லையான்றது வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிற இடம் வந்து kaarainakar போகிற பாதை பொன்னாலை. அதில் பார்த்தீங்கன்னா பொன்னாலை சந்தி, பொன்னாலை சந்தியால் வந்து அப்படியே நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் kaarainakar போகலாம். இந்த போகிற இந்த பாலத்தடியில் வந்து தண்ணி எவ்வளோ கொந்தளிக்கிறோன்றது தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க பாருங்க. என்னை சொட்டண்டா தண்ணி மேலால் வந்துடும். ஆனால் பயப்படுற மாதிரி கொண்டும் இல்லை. இந்த காணொலியை பார்த்துட்டு பயப்பட வேண்டாம். ஆனாலும் ஏன் காட்டுற மட்டும் சொன்னால் இப்படி எல்லாம் யாழ்ப்பாணத்தில் மற்றது வேறு வேறு இடங்கள்ல இருக்கிறன்றதை தான் நாங்கள் காணொலியை காட்டுறோம். எதுக்கும் வந்து மக்கள் கொஞ்சம் அவதானமாக கவனமாக இருக்க வேணும். என்னென்னு சொல்கிறது, இயற்கையை வந்து யாரும் கட்டுப்படுத்தவும் மேலாது, வெல்லவும் மேலாது. அதால் வந்து எங்களை எங்களை நாங்கள்லாம் பாதுகாத்து கொள்ள வேணும். அதுக்கு தான் நான் முதல்ல இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். பாருங்க எப்படி இந்த தண்ணி அடிக்குதுன்றதை. இதுல பாத்தீங்கன்னா தண்ணி எப்படி அடிக்கிறன்றதை பார்க்க உங்களுக்கு விளங்கும். காத்து கொஞ்சம் வந்து வளமைக்கு மாறா வந்து அடிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மீன் பிடிச்சிட்டு எல்லாம் வந்து ஆக்கள் போய் கொண்டிருக்கீங்க பாருங்க. எவ்வளோ பேர் வந்து இந்த மீன்களை எல்லாம் பிடிச்சி கொண்டு இதால போயினோம். உண்மையிலே இந்த மலைக்கு மத்தியில வந்து இங்கால பாத்தீங்கன்னா தண்ணி வந்து ரோட்டுக்கு எத்தி கொண்டு நிற்குது. உண்மையில வந்து கொஞ்சம் வந்து வளமைக்கு மாறாதான் வந்து இந்த மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. மழை என்றும் காத்தடிச்சு கொண்டு இருக்குது. மழையும் பெஞ்சு இப்ப நாங்க வீடியோ எடுக்கிற நேரம் வந்து மழை இல்லை. பாருங்க எப்படி தண்ணி அடிச்சு கொண்டு இருக்கோம், கொந்தளிக்குது. உண்மையில வந்து இந்த kaarainakar வந்து என்ன சொல்றது, டித்வா புயல் டைம்லயும் வந்து சரியான மாதிரி கொந்தளிச்சது. இப்ப அதே மாதிரி கொந்தளிக்குது. ஆனா இன்றையோட இந்த தாளமுக்கம் விலகி வேற இடத்த போக மாட்டேன்னு நினைக்கிறேன். பாப்போம்.
காற்று வந்து கொஞ்சம் கூட அடிக்கிறபடியால தான் தண்ணி வேறுங்க இந்த அளவுக்கு கொந்தளிக்குதுன்றது. ரோட்டுக்கு லைட்டாக ஏற்றி கொண்டிருக்குது. மழை இன்றைக்கு ஒரு கொஞ்சம் பெஞ்சபடியால் பெருசாக அந்த தாக்கமும் குறைவுன்னு தான் சொல்லலாம். தொடர்ச்சியாக மழை பெஞ்சு காற்று கூட அடிக்குமா இருந்தால் கொஞ்சம் தண்ணி ரோட்டுக்கு போயிடும். ஆனால் மக்கள் யாரும் பயப்படாதீங்கோ. ஆனால் முன்னெச்சரிக்கையாக உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளணுன்றதை நான் இந்த இடத்த சொல்லிக்கொள்வேன். இந்த காணொலிகளை வந்து பார்த்துட்டு மக்கள் கொஞ்சம் பயப்படாதீங்கோ. ஆனால் வந்து நீங்கள் கொஞ்சம் எல்லாத்துக்கும் ஒரு முன்னாயத்தமாக பாதுகாப்பாக இருக்கணுன்றதை சொல்லிக்கொள்வோம். இங்கால சைட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காவல், அதாவது வந்து இறால் கூடுகள் கட்டியிருக்கேன் பாருங்க. இது இறாலுகள் பிடிக்கிற இடம் தான் இந்த இடங்கள். இந்த கூடு மாதிரி கட்டியிருக்கு. இந்த கூடுகள் மாதிரி கட்டி போட்டு இந்த இரவையில் வந்து காவல் இருக்கிறவை என்னன்னு சொன்னால் அந்த இறாலையோ அல்லது வந்து மீனையோ பிடிபட்டா வேறு யாரும் கொண்டு போகக்கூடாதுன்றதுக்காண்டி இதில் காவல் இருக்கிறதுக்கு தான் இந்த கூடாரம் மாதிரி எல்லாம் கட்டியிருக்கிறேன் பாருங்க. தண்ணி எப்படி ரோட்டுக்கு வருதுன்றதை தான் பார்க்குறீங்க. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து kaarainakar போகிற பாதையில் நிற்கிறோம் பாருங்க. பார்க்கவே கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது பாருங்க. எந்த அளவு தூரம் வந்து காற்று அடிக்குது, வாகனங்கள் எல்லாம் வந்து எவ்வளவு சைட்டாக ஓடுதுன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையில தண்ணின்ற ஸ்பீட், அதாவது தண்ணி எவ்வளவு காற்று அடிச்சு தண்ணி ரோட்டுக்கு வர்றதை பார்க்குறீங்க. உண்மையில நீங்கள் பார்க்கலாம். அந்த நாங்கள் ஸ்பீட்டை வீடியோவில் ஸ்பீட்டை கூட்டியிருப்போம்னு சொல்லி அப்படி ஒன்றும் இல்லை. சனங்கள் இதால் போக்குவரத்து ஒன்றுமே வந்து பெருசாக மேற்கொள்ளலை. ஏன்னு சொன்னால் அந்த மழை மற்ற அந்த காற்று கூடன்ற அப்படியால். இதுல பாத்தீங்கன்னா தெரியும் ஒரு போட் ஒன்று வந்து தண்ணிக்கு தாண்டி இருக்கிறத பாருங்க.
இப்போ நாங்கள் பொன்னால பாலத்திலேருந்து kaarainakar க்கு போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இதான் kaarainakar வளைவு. இதுக்குள்ளால போனோம்னு சொன்னால் kaarainakar ஐ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். kaarainakar இல் வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இடம்பெறுகிறன்றதை வந்து தொடர்ச்சியாக காணொலியை பார்த்து கொண்டிருக்கோம். ரெண்டு பக்கம் வந்து தண்ணிகள் கூட இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ நாங்கள் பார்க்குற இந்த கடற்கரை வந்து kaarainakar கடற்கரைன்னு சொல்றது. இந்த கடற்கரையிலேருந்து அலை எப்படி அடிக்குதுன்றதை பாருங்க. காற்று கொஞ்சம் பலமாக அடிக்குது. பலமே அப்படி இல்லை, இன்றைய கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மரத்தையே புடுங்கி எறிஞ்சிருக்கு பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா தெரியும் காத்தை எப்படி அடிக்கிறன்றதை இந்த மரத்துல பார்த்தாலே உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
இதுல பாத்தீங்கன்னா இந்த கொட்டில் வீடுகள் மாதிரி எல்லாம் இருக்குது பாருங்க. எப்படி காத்து அடிக்குது, மரங்களை பார்க்க உங்களுக்கு தெரியும் காத்து இந்த வேகம் எப்படி இருக்குன்றத. உங்களை கிட்ட காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கொஞ்சம் பயமா தான் கிடக்குது பாருங்க. இந்த காத்து எப்படி அடிக்குது பாருங்க, எந்த அளவு தூரம் வேகமா காத்து அடிக்குன்றத அந்த மரங்களை வச்சுக்கொண்டு நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இதுல கொஞ்சம் தம்பியாக்கள் வேகமா ஓடி வராங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ஓ, இன்றைக்கு என்ன கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு கடற்கரையில காத்து?
காத்தல் ஒரு உரமா நிக்கிறதால போகல நான் கடலுக்கு.
கடலு போகல அப்படியா?
ஓ, மீன் பிடிக்க போகல. நேற்றும் போகல, இன்றைக்கும் போகல.
ஆ, என்ன அப்ப போனாக்கள் வந்து என்ன விடையில என்ன?
கடலுக்கு ஒருத்தரும் போகல. இல்லை, அது அங்க களக்கடல் தானே, இது ஆழ்கடல் இல்லை.
ஆனா பொன்னாலையில மீன்கள் கொஞ்சம் விற்கணும். ஓ ஓ,
ஆழ்கடல் முடியாத நாங்கள் போகல. நாங்கள் வலிச்சு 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 கொண்டு தான் போறோம். நாங்கள் கட்டு பண்ணோம்.
பழமையா என்ன காத்தை விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு என்ன கூட என்ன?
ஓ, புயல் மாதிரி புயல் மாதிரி
எத்தனை நாளே போகக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன் கடலுக்கு.
ரெண்டு மூணு நாளைக்கு போகக்கூடாது.
ரெண்டு நாள் போயில போயில காத்து கூட
நேற்றும் போகல, இன்றைக்கு
என்னென்ன?
அது கலப்பு கடல்.
அந்த கடல் இந்த கலப்பு கடல்.
ஓ,
இப்படி காத்துக்கு மீன்கள் வரும், இஞ்சால தொழில் போய்
தொழில் போயில என்ன? சரி, அப்ப நீங்களும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் என்ன?
ஆ,
சரி,
நாங்கள் தொழிலே போகாம இருக்கிறதுக்கு காரணமே அதுதான்.
அப்படி என்ன
கட்டு மரங்களை மேல மேல மேல
பார்க்க போக
இந்த போட்டுகள் கட்டுமரம் எல்லாம் வழியில ஏத்திட்டீங்க கரெக்ட் என்ன?
ஓ, மேலே எல்லாம் ஏற்றி விட்டுட்டு வாரோம். ஆ, வீட்டை போய் எடுக்க போறோம்.
அடுத்த விலை நிக்குது பார்க்க போகலாம்.
கடலுக்குள்ள வலை இருக்குது. ஓ, மீனுக்குரிய வலை நிக்குது.
பார்க்க போகல, அந்த அது சேர மற்றதில பாதிப்பு அது சரியான பாதிப்பு இல்லை.
பாதிப்பு இல்ல, கிடைக்கிற மீன்கள் எல்லாம் பழுதா போயிடும். வலையும் சேதம் தான்.
வேலை சேதாரமா போயிடும். இனி நாங்கள் இனி அந்த வேலையை இனி அதை திருப்திப்படுத்தி எடுக்கிறன்ற சொல்ற அளவில் அது
நாள் செல்லும்.
நாள் பக்கமாக அதை விட எங்களுக்கு அதை விட எங்களுக்கு நிறைய பணம் நாங்கள் பேங்க்ல லோன் எடுத்து அதில் திருப்பி எடுப்போம்.
இது என்ன இப்படி முத காத்துகள் முதல்ல பார்த்துருக்கிறீங்களா இல்லது?
ஓ நடுக வரியம் வரியம் அடிக்கிறது தானே. முந்தி ஒன்றும் அறிவிக்கிறதில்ல, இப்ப அறிவிக்கிறாங்க. இந்த தொழில் தொழில்நுட்பம் கொண்டு வந்தாலும் அதை அறிவிக்கிறாங்க.
பெரிய பெரிய காசு அடிக்கிறதா இல்லை.
போன இதுக்குள்ள ஒரு கிழமை ஒரு கிழமையா போகாம இருந்தாங்க.
ஆனா
போன டிப்பா புயலுக்கு ஒரு கிழமையா போகாம இருந்தாங்க.
தை மாதம்
இதெல்லாம் காற்று அமைதியா வாடுற நேரத்துல காற்று அடிக்குது.
ஒரு நேரம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீன் பிடிக்கிற அண்ணன் மேல வந்து இதில் நிற்கணும் பாருங்க. மழையக்க நனைஞ்சு நனைஞ்சு தங்களோட வேலைகளை மேற்கொண்டிருக்கணும் பாருங்க. இதுக்கு தான் வந்து அவையெல்லாம் தங்குறது. காற்றை பொடி அடிக்கிறது வந்து மரத்தை பார்க்க தெரியும் பாருங்க. நாங்கள் நிற்கிற இடம் வந்து பொன்னாலை என்ற இடத்துல நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பொன்னாலை என்ற இடத்துல நிற்கிறோம். இங்கே வந்து இந்த மலைக்கு மத்தியில், மழை காற்றுக்கு மத்தியில் வந்து மீன்கள் வந்து விற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மீன் வந்து இங்கே கூறித்தான் பெரும்பாலான ஆட்கள் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். கிலோ கணக்கிலேயும் ஒரு சில பேர் விற்கணும். நான் உங்களுக்கு கிட்ட கொண்டே காட்டுன்னு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மீனை இங்கே வேண்டிக் கொண்டு வேறு சந்தைகளில் விற்கிறதுக்கு வியாபாரிகள் வேண்டிக் கொண்டு போகிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒட்டி மீன்கள் கணக்காக வந்திருக்கு பாருங்க. என்ன விலை என்ன இது கிலோ? இதில் பார்த்தீங்கன்னா கிலோ அஞ்சூறு ரூபாய்க்கெல்லாம் இதில் மீன்கள் விற்கணும் இந்த மலைக்கு மத்தியில்.
நான் கொண்டு போகிறேன், நான் கொடுக்கல, நான் கொண்டு போகிறேன்.
இந்த ஆக பெருசண்டும் இல்லை, ஆக சின்ன மட்டும் இல்லை, ஒரு அளவான மீன் தான் பாருங்க.
இந்த இந்த அளவு வந்தது கேட்டு பாரு, என்ன விலை கிடந்து இவர் தான்.
இந்த இடத்துல வந்து யாழ்ப்பாணத்தில் எல்லா இடத்துலையும் இருந்து ஆட்கள் வந்து இந்த மீனை அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். பொன்னால சந்தி, அதுதான் பொன்னால சந்தி. யாழ்ப்பாணத்துல வந்து பெரும்பாலான இடங்களில் வந்து ஆட்கள் இங்கே வந்து இந்த மீன்களை வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். பெரும்பாலும் வியாபாரிகள் அதாவது மீனை வேண்டி வேறு வேறு மார்க்கெட்டுகளுக்கு இந்த இடத்துல இந்த மீனை வேண்டி கொண்டு விற்கிறதை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரா ஒட்டி மற்றது நண்டுகள் எல்லாம் இருக்கிறத பாருங்க.
நூறு தான் கேட்ட மாதிரி தான் நான் கொண்டு வரேன்.
எவ்வளோண்ணா ஒரு பங்கு? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு வந்து எழுநூறுவாயாம். ஒட்டி ஒட்டி தான் கூட கிடக்குது பாருங்க.
மூவாயிரம் மூவாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா. அஞ்சூறு ஆள் இப்ப
இதில் பார்த்தீங்கன்னா ஒட்டி மீன்களுக்கு ஓரா மீன்கள் எல்லாம் கிடக்குது. ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி மீன்கள் இன்றைக்கு மலிவா இல்லாத விலையா?
இன்னைக்கு கொஞ்சம் விலையாக தான் இருக்குது.
ஆ விலை என்ன?
ம் ஒட்டி இங்கே ஆயிரம் போது எண்ணூறு போகுது, அப்படி தான் போகுது.
ஒட்டி எவ்வளோ போகுது? ஆ ஆ மழைக்கு என்ன கடலுக்கு போன வியாக்கள்?
சும்மா அந்த கரைத்தொழில் தான் செய்யணும்.
ஆ கரை தொழில் தான் செய்யணும்.
கரைத்தொழில் இங்கே கனவு தண்ணி இவ்வளோ தண்ணி இல்லை.
கூடுதலாக வியாபாரிகள்லாம் இங்கே பாரதான் என்ன பண்ணி கொண்டு போகும்.
பிள்ளை நண்டை கொண்டு போய்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா
பார்த்து ரொட்டி
நண்டு எவ்வளோ ஐயா இந்த நண்டு?
இது அஞ்சூறுரூவாயா, அது எண்ணூறுரூவா.
இது அஞ்சூறு முந்நூறுரூவா விற்கிறார் ஐயா பாருங்கோ. இதில் பார்த்தீங்கன்னா ஒட்டி மீனெல்லாம் அண்ணா விற்கிறார். கிலோ எவ்வளோ அண்ணா இது?
ஒரு கிலோ எழுநூறு என்ன கிலோ எழுநூறு.
கிலோ எழுநூறுவாயா. மலிவாக தான் கிடக்கு. இந்த மழை நேரம் வந்து விலையாக இருக்க நினைச்சோம், மலிவாக இருக்குது பாருங்க.
விற்கிறோம். பல கிலோ ஆயிரம் ரூபாய் விற்கிறாங்க பக்கத்துல.